இயேசுவில் பிரியமான எனது அருமையான சகோதர சகோதரிகளே, பலவிதமான தலைப்புகளின் வழியாக இந்த தவக்காலத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இன்று சுகமான சுமைகள் என்ற தலைப்பிலே நாம் சிந்திக்க இருக்கிறோம். எனவே இன்றைய நாளிலே சுகமான சுமை என்று தலைப்பு எடுத்த உடனே நாம் எல்லோருக்கும் ஆச்சரியம் உண்டு. எப்படி ஒரு சுமை சுகமாக மாறும் என்பது நாம் சிந்தித்து பார்க்க முடியாத ஒரு சிந்தனையாக மாறுகிறது. ஒரு சுமை என்றாலே அது வருத்தத்தை தரக்கூடியது, ஆழ்ந்த சோகத்தை தரக்கூடியது, நம்மளுடைய வாழ்விலே எதிர்பாராத திருப்பங்களை தரக்கூடியது, நம்மளுடைய கண்களிலே முழுமையாக கண்ணீரை தரக்கூடியது, நம்மளுடைய மொத்த திறனையும் ஒடுக்கி வைத்து மூளையிலே அமர வைப்பது என்று பல வகையிலே இந்த சுமைகள் இருப்பினும் இறைவன் இந்த சுமையை கூட சுகமாக மாற்றுகிறார். இந்த சுமைகள் எல்லாம் சுகமாக மாற்றுகின்ற இறைவன் எப்படி அதை மாற்றினார் என்பதை நம்மளுடைய வாழ்விலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய வாழ்விலே அவர் மீது சுமக்கப்பட்ட அந்த சிலுவை சுகமாக ஏற்றுக்கொள்கிறார். அது சுமையாக இருந்தாலும் அது சுகமாக ஏற்றுக்கொள்கிறார். அவர் மீது பழித்து பேசிய ஒவ்வொரு வார்த்தைகளும் சுமையாக இருந்தாலும் அது சுகமாக ஏற்றுக்கொள்கிறார். ஏன் சுகமாக ஏற்றுக்கொண்டார் என்பதுதான் இங்கு கேள்வியாக அமைகிறது. ஏன் அவர் சுகமாக இதை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இன்று கேள்வியாக அமைகிறது. அந்த இறைவன் அவர்களை பழித்து பேசியிருக்கலாம், அல்லது அவர்களை வெறுத்து ஒதுக்கி இருக்கலாம், அல்லது இவர்கள் எல்லாம் மனிதர்களா என்று அவர் சபித்திருக்கலாம். ஆனால் அவர் அப்படி செய்யவில்லை. சுமைகள் எல்லாம் உள்வாங்கி அதை சுகமாக அவர் மாற்றி அமைத்தார். இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் எல்லாம் மற்ற மக்களையும் பேசியிருப்பார்கள் என்பதை இறைவன் அறிந்திருக்கிறார். ஆனால் அவர்களை எல்லாம் இப்படி பேசக்கூடாது என்பதற்காக இவர் முழுமையாக தன்னையே உருவாக்கி தன்னையே முழுமையாக கொடுப்பதற்கு முன் வருகிறார். எனவே இந்த சுமைகளை எல்லாம் எப்படி சுகமாக மாற்றினார் என்றால், இறைவனோடு இணைந்து இருக்கின்ற பொழுது அவர் அந்த சுமைகள் எல்லாம் சுவையாக, சுமையாக இல்லாமல் சுகங்களாக மாற்றுகிறார். எனவே இறைவனோடு இணைந்து, தந்தையாம் கடவுளோடு இணைந்து அவர் செயல்படுகின்ற பொழுது அந்த சுமை எல்லாம் முழுமையாக சுகங்களாக மாறுகிறது, முழுமையாக வெற்றியாக மாறுகிறது. முழுமையாக ஒவ்வொரு செயலும் அவருக்கு வெற்றியை நோக்கி பயணிப்பதற்கு பாதையாக அமைகிறது என்பதை அழகாக எடுத்து காட்டுகிறார். எனவே பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்களும் நானும் சுமை இல்லாமல் இல்லை. எல்லோரும் சுமையோடு தான் இருக்கிறோம். ஏதோ ஒரு வகையிலே யாரோ என்னை பழித்து பேசுகின்ற பொழுது அது சுமையாக வந்து சேர்கிறது. என் மீது அழுத்தம் கொடுக்கின்ற பொழுது அது சுமையாக வந்து சேர்கிறது. என்னுடைய வாழ்விலே இவையற்றையெல்லாம் இவர்கள் செய்கின்ற பொழுது அவர்கள் எனக்கு துன்பத்தை தரலாம், துக்கத்தை தரலாம், கஷ்டத்தை தரலாம், என்னை வெறுத்து ஒதுக்கி விடலாம், நான் யாரும் இல்லை, இந்த உலகத்திலே வாழ்வதற்கு தகுதியற்றவன் என்று அவர்கள் பழித்து பேசும்போதெல்லாம் என் மீது சுமைகள் அழுத்தப்படுகிறது.
பள்ளிக்கூடத்திலே செல்லுகின்ற பொழுது பாடங்கள் சுமையாக இருக்கிறது. இளையோராக இருக்கின்ற பொழுது வேலைகள் சுமையாக இருக்கிறது. கணவன் மனைவியாக இருக்கின்ற பொழுது வாழ்நாளே சுமையாக மாறுகிறது. வயதான பிறகு எப்பொழுது சாவோம் என்பது அளவுக்கு தன்னுடைய வாழ்நாள் இறுதி கட்டத்திலே சுமையாக அமைந்து போகிறது. ஆனால் இறைவன் சொல்கிறார், இதையெல்லாம் நீ உள்வாங்கிக் கொண்டு இது எப்பொழுது இறைவனோடு இணைந்து கொள்கிறாயோ, இறைவன் தான் எனக்கு ஏதோ ஒரு வகையிலே கற்றுத் தருகிறார் என்பதை நான் புரிந்து கொள்கிறேனோ, எப்பொழுது இதையெல்லாம் நான் உள்வாங்கிக் கொண்டு இறைவனுடைய துணையோடு நான் எழுந்து நிற்கிறேனோ, இந்த சுமைகள் எல்லாம் எனக்கு சுகங்களாக மாறுகிறது என்பதை இறைவன் அழகாக கற்றுத் தருகிறார். எனவே பிரியமானவர்களே, நாம் எப்பொழுது இந்த சுமைகளை எல்லாம் சுகங்களாக ஏற்றுக்கொள்கிறோமோ, எப்பொழுது இந்த சுமைகளில் எல்லாம் சுமையாக பார்க்காமல் என்னுடைய வழி பாதைக்கு, என் வாழ்வின் பாதைக்கு இறைவன் இட்டு செல்லுகின்ற ஒரு பாதைக்கு என்னை உருவாக்குகின்ற ஒரு இடமாக இருப்பதை நான் புரிந்து கொள்கிறேனோ, அப்பொழுது இந்த துன்பமும் துயரங்களும் கஷ்டங்களும் கவலைகளும் கண்ணீரும் என்னை முழுமையாக செதுக்குகிறது என்பதை அறிந்து கொள்கிறேனோ, இறைவனோடு இணைந்து கொள்கிறேனோ, அப்பொழுது இந்த சுமை எல்லாம் உங்களுக்கு சுகமாக மாறுகிறது, சுக ராகங்களாக மாறுகிறது. சுமையாக இல்லாமல் சுகங்களாக மாறி இறைவன் வழி தருகிறார். எனவே பிரியமானவர்களே, இந்த நாளிலே நாம் இதை உள்வாங்கிக் கொள்வோம். எனவே பிரியமானவர்களே, நாம் முழுமையாக உள்வாங்கிக் கொள்வோம். அன்று யோபு எப்படி முழுமையாக இறைவன் கொடுத்ததை மீண்டுமாக எடுத்துக்கொண்டாலும் கூட அவர் அதை சுமையாக பார்க்கவில்லை. இறைவன் கொடுத்தார், எடுத்துக்கொண்டார், சுகமாக பார்த்தார். எனவே பிரியமானவர்களே, நம்மளுடைய வாழ்விலே இதுதான். என்னிடம் இருப்பதை எல்லாம் இறைவன் எடுத்துக்கொண்டார், அல்லது என்னிடம் இருப்பதை நான் இழந்து விட்டால் உடனடியாக நான் நினைப்பது என்னுடைய வாழ்வு சுமையாக இருக்கிறது, என்னுடைய வாழ்வு முழுமையாக சுமையினால் தள்ளப்படுகிறது, அழுத்தப்படுகிறது. அல்ல, அல்ல, மாறாக இறைவன் உங்களுக்கு புது வாழ்வை தருவதற்காக முயற்சியை தருகிறார், முதிர்ச்சி அடைய அந்த வாய்ப்பை தருகிறார். எனவே பிரியமானவர்களே, இறைவனோடு இணைந்து இருக்கின்ற பொழுது உங்களுடைய சுமைகள் கூட சுகமாக மாறும், உங்களுடைய துன்பங்கள் கூட உங்களுடைய வாழ்விற்கு தூணாக மாறும், உங்களுடைய கவலைகளை எல்லாம் இறைவன் மீட்டு தருகின்ற வழியாக மாறும். எனவே நாம் அனைவருமே சுமைகளாக சுமந்து செல்லாமல் இறைவனோடு இணைந்து சுகமாக நாம் பயணிக்க, நம்பிக்கையாளர்களோடு நாம் இணைந்து செல்ல, நம்பிக்கையாளர்களாக நாம் வாழ இந்த நாளிலே நாம் முயற்சி எடுப்போம். இறைவனுடைய துணை கொண்டு நாம் அனைவருமே சுமைகளை சுகங்களாக மாற்றுவோம். ஆமென்.